ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தமிழுக்கான Test Batch November அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த Test Batch வந்து தமிழ் மட்டும் உங்களுக்கு கவர் ஆகும். ஜிகேக்கு வேணும் அப்படின்னா ஒரு டூ வீக்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து ஜிகேக்கான பேட்ச் போயிட்டுருக்கு. நியூ பேட்ச் வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் போடுவோம். அப்போ வந்து நீங்கள் ஜிகேக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் வைஸ்லேயும் இருக்கும், புக் வைஸ்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் புக் வைஸ்லேயும் இந்த பேட்சில் படிப்பீங்க, சிலபஸ் வைஸ்லேயும் படிப்பீங்க. புக்கில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே கவர் பண்ணுவோம். அது இல்லாமல் புக்கில் இல்லாத அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டும் நம்ம கவர் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கை தாண்டின கண்டென்ட்டுக்கு நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கு கண்டிப்பாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கு இல்லைனாலும் ஸ்கூல் புக்கான பிடிஎஃப் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இல்லைனாலும் நீங்கள் கூகுள்லேயே ஸ்கூல் புக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் வந்து நம்ம வந்து உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுக்குறோம். நம்ம சேனலில் டைப் பண்ண மெட்டீரியலும் கொடுக்குறோம். அது இல்லாமல் நிறைய புக் சோர்ஸ் எல்லாம் இருக்குது, அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் எல்லாம். அந்த புக் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம் குரூப்பில். ஸோ நம்ம ஏற்கனவே ஷேர் பண்ணியாச்சு பே பண்ணவங்களுக்கு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் புக் சோர்ஸும் நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். இந்த Test Schedule வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட்டு ஷெடியூலை பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுங்க. ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா. ஜி நீங்கள் உங்களுக்கு இந்த ஷெடியூல் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜிபே நம்பருக்கு முந்நூறுரூவா ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் அனுப்பிட்டு Screenshot எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் தாங்க நடக்கும். ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலும் ஓகே, இல்லை டெலிகிராமில் அனுப்புனாலும் ஓகேங்க. உங்களோட டெ டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். ஸோ இந்த ஷெடியூல் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இதில் மொத்தம் தமிழை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு அலகு இருக்குது. உங்களுக்கே தெரியும், சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நம்ம வந்து பிரித்து பிரித்து டெஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? இப்போ அலகு ஒன்றில் பார்ட் ஒன்று அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியாது. ஸோ அது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது ஃபஸ்ட்டு டெஸ்ட் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பிரித்து எழுதுக, குறில் நெடி வேறுபாடு, அடுத்து சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, அடுத்தது ஒருமைப்பன்மை அறிதல். இதெல்லாமே அலகு ஒன்றில் பார்ட் ஒன். இது வந்து டெஸ்ட் ஒன்றுக்கு இருக்கும். அடுத்தது டெஸ்ட்டு டூக்கு என்னங்கிறது அடுத்தது உங்களுக்கு இந்த ஷெடியூலே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஓகேங்களா?
ஸோ டெஸ்ட்டு டூக்கு என்னென்ன டாபிக் அப்படிங்கிறதும் இதில் கொடுத்துருப்போம். அது புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். அதேமாதிரி டெஸ்ட்டு த்ரீக்கு என்ன டாபிக், என்ன டேட்டு, உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் அதில் வரும் அந்த டாப்பிக்லேருந்து எல்லாமே இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்ல உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற தெளிவான டீட்டெயில் இந்த ஷெட்யூலில் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து நம்ம வந்து உங்களுக்கு ஏற்கனவே டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சிம்பிளாக நம்ம அந்த ஷெட்யூல் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அலகு ஒன்றுக்கு வந்து மூணு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோங்க. அலகு ரெண்டுக்கு மூணு டெஸ்ட் இருக்கும். அடுத்து அலகு மூணு அதில் ஒரு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அலகு நாலுக்கு ஒரு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அலகு அஞ்சுக்கு ஒன்று. அடுத்தது அலகு ஆறு ஏழுக்கு ஆறுக்கு ஒரு டெஸ்ட்டும், ஏழில் பாருங்கள் உங்களுக்கு மொத்தம் அஞ்சு பார்ட்டாக டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். அடுத்து அந்த மொத்தம் அலகு ஏழு வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரிங்க. டெஸ்ட் நம்பர் பதினாலு பதினஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட் கலரில் கொடுத்துருப்போம். அது ஃபஸ்ட்டு நாலு யூனிட் வந்து ஒரு டெஸ்ட்டாகவும், அஞ்சு ஆறு ஏழு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நியூ புக் இலக்கணம் கவர் பண்ண போகிறோம். ஆறாவது ஏழாவது ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து எட்டு ஒன்பது பத்து எல்லாம் ஒவ்வொரு தனித்தனி டெஸ்ட்டாக இருக்கும். பத்தாவது முடித்த உடனே ஆறு டு பத்து நியூ புக் வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அடுத்து plus one plus two new book cover பண்ணிவிட்டு அடுத்து பழைய புக் ஆறாவதுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டாவது வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணிடுவோம். அடுத்து சிறப்பு தமிழ் கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் லாஸ்ட்டாக உங்களுக்கு நாலு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக இருக்கும். அவுட் சோர்ஸ்க்கான மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நாங்கள் டெலகிராமில் ஒரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர்க்கு அப்புறம் கூட நீங்கள் அட்டன் பண்ணுறதுனாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஃபைல் அப்படியே டெலிகிராம் குரூப்பில் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் ஒன் டைம் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பே பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? அந்த டேட் தான் லாஸ்ட் டேட்டு. அதுலேருந்து உங்களுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஒவ்வொரு வீக்கும் புதன்கிழமை புதன்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை அந்த வீக்கு சண்டேக்குள்ளே அட்டன் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் தான் டைம் கொடுப்போம். ஏன்னா இப்போ உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ படிச்சுட்டு ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டை அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சண்டேக்குள்ளே நீங்கள் மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சண்டே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். இல்லைன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏழு தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.